ஹாய். பொதுவாக டின்னருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்யலாம் தோணும் போது நம்ம காலையில் வச்சது மத்தியானம் வச்சது ஏதாவது மீந்திருக்குமா, அதை வச்சு முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் தோணும். ஆனால் இன்னைக்கு வீடியோ பார்க்கும்போது ஒரு ஊத்தப்பம் வந்து என்னை வந்து ரொம்பவே டெம்ட் ஆக்கிடுச்சா, சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு தோணும் போது ஐயோ வெங்காயம் கட் பண்ணுமே அப்படின்ட்டு யோசிச்சு தலை சுத்தலாக இருந்தது. அப்பதான் மது யாம் இருக்க பயமே, நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கை நிறைய வெங்காயத்தை கட் பண்ணி கொடுத்தாங்களே. இதுக்கப்புறம் வேற என்னங்க வேணும்? கரைச்சி வச்சிருக்க மாவை சூடான கல்லில் மொத்தமாகவும் இல்லாமல் மெலிசாவும் இல்லாமல் மீடியமாக ஊற்றி அது மேலே ஒரு கைப்பிடி வெங்காயத்தை போட்டு அப்படியே பரப்பி விட்டு ஒரு பக்கம் நல்லா செவந்த பிறகு திருப்பி போட்டு திரும்ப ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து வாழை இலையில வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு பர்ஃபெக்டான காம்போவே நான் அரைச்ச பூண்டு சட்னி தான். அதை தாங்க நான் இப்போ பண்ண போகிறேன். வாங்க பூண்டு சட்னி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். நல்ல கலராகவும் சுருக்குன்னு காரமாகவும் இருக்கிற மாதிரி ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக உப்பு. அவ்வளோதாங்க, சிம்பிளான விஷயம்தான். இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக சட்னி ரெடி ஆகிடும். சப்பு கொட்டிட்டு சாப்பிடணும்னா தாளிப்பு வேணும்ல, அதனால ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், இல்லை இல்லை தாராளமாக நல்லெண்ணெயை விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலையை பொரிய விட்டு எடுத்து சட்னியில் சேர்த்து பாருங்க, கம கமன்னு வாசனையோட சூப்பராக இருக்கும். இதை அப்படியே சுட சுட ஊத்தப்பத்தா கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, ஹெவனுங்க. 4-5 ஊத்தப்பம் கூட நைஸாக இறங்கிடும். இந்த சட்னியை தோசை, இட்லி, ஏன் சுட சுட சாதத்தா கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ஏதோ குத்து மதிப்பாக தான் போட்டேன், ஆனால் வந்து சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. கார சாரமாக நல்லா புளிப்பாக நச்சுன்னு இருந்தது. கூடவே காலையில் வச்ச சாம்பாரையும் வச்சு சாப்பிட்டு பார்த்தா முதல் தோசை இந்த வாட்டி எனக்கு தாங்க. டேஸ்ட்டு அடிதூள். இந்த மாதிரி வீடியோ பார்த்து நீங்கள் எதனா டெம்ட் ஆகி செஞ்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க. கடைசியாக ஒன்று, அம்மியில் அரைச்சா மட்டும் இல்லைங்க, அன்போடு சமைச்சா கூட சிம்பிளான சமையல் கூட சிறப்பாக இருக்கும். பாய்.